ஹாய் சுட்டீஸ், வெஸ்ட் கேட்டி தமிழ் பள்ளி சார்பாக வந்திருக்கும் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் பிருந்தா ஆண்டியின் வணக்கங்கள். கதைக்குள்ள போவோமா? ஒரு வயதான கட்டிட தொழிலாளி வேலையிலிருந்து ஓய்வு பெற விரும்பினாராம். இனியாவது குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க வேண்டும் என்பது அவரின் திட்டம். முதலாளி கிட்ட இந்த முடிவை அவர் சொல்ல, தனது நீண்ட கால ஊழியர் ஓய்வு பெறுவதில் லேசான வருத்தம். சில வினாடிகள் யோசித்தவர், எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமாப்பா? இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டி முடித்து கொடுப்பீர்களா என்று பணிவோடு கேட்டாராம். கட்டிட தொழிலாளி அதற்கு சம்மதித்து பணியை தொடங்கிவிட்டாலும் அவரால் முழு ஈடுபாட்டோடு அந்த பணியில் கவனம் செலுத்தவே முடியவில்லை. ஏதோ ஒரு பொருளை பயன்படுத்தி ஏதோ ஒரு வடிவமைப்பில் ஏனோ தானோவென்று வீடு கட்டினாராம். வேலையிலிருந்தே ஓய்வு பெறப் போகிறோம், இனி இந்த வீட்டை ஒழுக்கமாக கட்டினால் மட்டும் என்ன கிடைத்துவிடப் போகிறது என்கிற அலட்சிய மனப்பாங்கு. வேலையெல்லாம் முழுமையாக முடிந்த பிறகு அந்த வீட்டை பார்வையிட வந்தார் முதலாளி. வாசலில் வரவேற்றார். சந்தோஷமாக அந்த வீட்டு சாவியை எடுத்து நீட்டினார். இந்தாங்க, இந்த வீடு உங்களுக்கான என் அன்பு பரிசு. எங்கள் நிறுவனத்தில் இத்தனை நாள் வேலை செய்ததற்கான வெகுமதி என்றாராம் முதலாளி. கட்டிட தொழிலாளிக்கோ முகத்தில் சந்தோஷமும் ஒரு பக்கம் வருத்தம் கலந்திருந்தது. என்ன கொடுமை இது, இந்த வீடு எனக்குத்தான் கிடைக்கப் போகிறது என்று தெரிந்திருந்தால் இன்னும் மூளையை கசக்கி எப்படியெல்லாமோ வடிவமைத்து கட்டியிருப்பேனே, உயர்தரமான பொருட்களை பயன்படுத்தியிருப்பேனே. அச்சோ, இப்படி அநியாயமாக ஏமாந்து போய்விட்டேனே என்று மனதுக்குள் ஏகமாக முறுமுறுத்தாராம். நமக்கான வாழ்க்கையை நாம் தான் தீர்மானிக்கின்றோம் என்பதை அறியாமல் பல சந்தர்ப்பங்களில் நம் திறமையில் மிகவும் கொஞ்சம் மட்டுமே பயன்படுத்துகிறோம். சுட்டீஸ், இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எந்த வேலை செய்தாலும் நம்ம எப்படி செய்யணுமா? இந்த கேள்விக்கு சரியான பதில சொன்னீங்கன்னா வெஸ்ட் கேட்டி தமிழ் பள்ளி சார்பாக உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். நாளை ஒரு கதை பார்ப்போம்.